அண்ணா இல்லாத இடத்த தம்பி இருந்து கிளியர் பண்ணியிருக்காங்க.
Okay. Thank you. Video. Okay, வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் TND surprise டெலிவரியிலேருந்து வந்திருக்கிறோம். அக்கான பேர்?
சுவர்ணலதா, வீட்டு பேர் பாமினி.
ஓகே, உங்கண்ட?
ஜேக்கப்.
ஜெயகாந்த். இன்றைக்கு ஜெயகாந்த்.
இவருக்கு ஜெயக்குமார்.
ஓகே, இன்றைக்கு உங்கள்ட புதுமண பூ விழா. நீங்கள் ஒரு வீடு கட்டி இன்றைக்கு குடி போடுறீங்கன்னு சொல்லி உங்களுக்கு சர்ப்ரைஸாக கிஃப்ட் கொடுத்துருக்குறாங்க. ஏதாவது கெஸ் இருக்கா, யார் கொடுத்துருப்பா என்ன மாதிரின்னு சொல்லி?
ஓ, எங்களோட தம்பி அசோக்குமார்.
யாரு? அசோக்குமார்.
அசோக் குடும்பம்.
அசோக் குடும்பம். இல்லையே, வேற இல்லை, எனக்கு வேறு ஒரு ஆகெல்லாம் தந்திருக்கேன்.
வேறு ஒருத்தரும் இல்லை. இல்லை இல்லை, அவைய ஒருத்தர் இல்லை.
என்னன்னு நீங்க சொல்லுவீங்க? அவங்க மட்டும்தானே?
எங்களுக்கு அவங்க மட்டும்தான் இருக்கிறாங்க.
இல்ல, வேற ஒருத்தங்க தான் இருக்கிறாங்க. வேற ஒருத்தங்க தான் எனக்கு சொல்லி விட்டாங்க.
இல்லை, வேறு ஒருத்தர் இல்லை. எங்களுக்கு அண்ணா கூட இல்லை, இருந்தவர் அவர் இல்லை இப்ப.
ஆனா
அதால அசோக்கு தான் கொடுத்துருப்போம்.
எனக்கு வேற ஒரு பேர்லாம் வந்திருக்குது. இது என்ன இது? யாராவது இங்க இருக்கிறவங்க வேற யாராவது செஞ்சிருப்பாங்களோ? யார் இங்க இருக்கிறவங்க வேற யாராவது?
அசோக் இங்கதான் நிற்கிறார்.
இங்க அவர் இங்க நிக்கிறவர் தந்திருப்பார்.
அவர் அங்கே இருந்தா இப்ப வந்தவர், அதால அவர் கொடுத்துருப்பார். வேறு ஒருத்தரும் கொடுக்கறதுக்கு சான்ஸ் இல்லை இங்க.
இங்க நின்னோன்னு அவர் செய்யணும் இல்ல தானே. எங்க அவர்? அங்க கூப்பிடுங்க, ஆளே இருக்கா கூப்பிடுங்க. அவர் தான் செஞ்சு வரணும் கேட்போம். நீங்கெல்லாம் செஞ்சிருப்பீங்களா? அவர் சொல்லி நான் உண்மையோ? இல்ல, அவர் செய்யல, அவர் செய்யல. நான் சொல்றேன், அவர் நிக்கிறாருன்னா அவர் செய்ய போறார். வேற
தம்பி ஒரு ஆள் இருக்கிறார் வெளிநாட்டுல, சரத்தன்.
சரத் எங்க, எந்த நாடு? ஏன் இங்க இருக்கிற யாரும் செஞ்சிருக்க மாட்டோமோ?
இந்த செய்யறதுக்கு சான்ஸ்.
ஏன் இங்க இருந்தோடனே உங்களோட வீட்டுக்கு இன்றைக்கு சர்ப்ரைஸா உங்களுக்கு தரணும்னு நினைச்சு செஞ்சிருக்கலாம் தானே.
ஆனா அசோக் குடும்பம் அங்க மேலாக்கள் இருக்குன்னா அவங்க தான் அனுப்பியிருப்பாங்க.
செந்திலார் உங்க மச்சான் இல்லையே. நீங்க சொல்றது ஒரு பேர்லயும் வரையிலையே.
இல்ல இல்ல, அசோக்கோட குடும்பம் தான் அனுப்பியிருக்கும். வேற ஒருத்தர் அனுப்புறதுக்கு சான்ஸ் இல்லை.
ஏன் நீங்க அசோக் அசோக் அவரையே சொல்றீங்க?
எங்களுக்கு அப்படித்தான் நம்பிக்கை இருக்கு, அவங்க தான் அனுப்புவாங்க. வேற யாரும் அனுப்புறதுக்கு சான்ஸ் இல்லை இங்க.
அவரை தவிர வேற யாரும் இல்ல செய்யறதுக்கு. ஆனா வேற யாராவது செஞ்சிருந்தா
அது செய்திருந்தா ஆச்சரியம்தான்.
ஆச்சரியம்தான். ஆனா செஞ்சிருந்தா என்ன செய்வீங்க?
என்ன செய்யறது, ஒண்ணும் செய்யல. அது
அப்ப ஒன்றும் செய்யல. அப்ப நான் கிஃப்டை கொண்டு போறேன். சரி,
கொண்டு பரவாயில்ல.
அண்ணன் தம்பி மூன்று பேர்.
ஆ
அவங்களாம் செய்வாங்க.
சொல்லுங்க.
அசோக் ஆனந்தத்தில் அவனை வந்து கொடுக்க சொல்லி
ஆ சரி, வேற யாராவது தந்திருந்தா இந்த கிஃப்ட் என்ன செய்வோம்?
தந்திருந்தா சந்தோஷமாக இருப்போம், இல்லைன்னா அவங்கள்ட்ட கொடுப்போம் திருப்பி.
அவங்கள்ட்ட கொடுப்பீங்க திருப்பி. நான் கொண்டு போயிடுவேனா?
ஓ, கொண்டு போங்க, பரவாயில்ல.
கொண்டு போய் தந்தவங்கள்ட்டயே திருப்பி கொடுத்துருவேன்.
ஓகே, பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை.
அது பிரச்சனை இல்லை தானே? ஆனா அவர் தெரியலன்னா என்ன செய்வீங்க? வேற பனிஷ்மெண்ட்
அவரை விட வேற ஒருத்தரும் எனக்கு செய்யறதுக்கு இல்லை, நான் உறுதியா சொல்லுவேன்.
ஏதாவது தருவோமா?
ஆ
நான் சொல்லட்டா, மூன்று சகோதரங்களும் செய்திருப்பாங்க.
பனிஷ்மெண்ட் தருவோமா? யார் யார் யார்?
மூன்று சகோதரம், இறந்த ஒரு தம்பி, இருக்கிற ரெண்டு தம்பி, மூன்று பேரும் செய்திருக்கலாம்.
அவங்க சில நேரம் சரியா சொல்லிட்டாங்களோ தெரியல.
இல்லைங்க, எனக்கு அவ்வளோ
எனக்கு என்ன அவ சொன்னதான் சரி போல எடுக்குது. ஆ
இல்லை இல்லை, இதுதான் உறுதி.
எது உறுதி?
அசோக் குடும்பம் தான் வந்து.
சரி, முதல்ல தந்த கிஃப்டை பார்ப்போம் என்ன. ஓகே, ஒரு நிறைய பழங்கள் வச்சு ஒரு அழகான ஒரு ஃப்ரூட்ஸ் பாஸ்கெட். சரியா?
வாங்க, உள்ள வாங்க சௌந்தரி.
இந்த நல்ல நாள்ல இனிமையா இருக்கணுமான்னு சொல்லி இனிமையா தந்திருக்கிறாங்க. பழங்களை வச்சு இனிப்பு பழங்களா தந்திருக்கிறாங்க.
அப்படி தலைவி
சரி, அதோட சேர்த்து டிவி. டிவி யாரு டிவி எல்லாம் தந்திருக்கிறாங்க புது வீட்டுக்கு.
அதெல்லாம் வேற ஒருத்தரும் இல்லை.
அதுவும் புது வீட்டுக்கு நல்ல பெரிய டிவி போல என்ன என்ன இருக்கும் இதுக்குள்ள? ஆ வாஷிங் மிஷின் அது சொல்லி தானே சொல்றீங்க. பாத்தீங்களே பாத்தீங்களே?
சந்தோஷத்துல அவருக்கு பதட்டம்.
ஆ அது மகனும் அப்பாவும் கதைக்கிறீங்களே இல்ல? கதைக்க மாட்டேனமோ? கதைக்க மாட்டோமே, கதைக்கிறது குறைவு.
அவங்க கதைக்கிற குறை.
ஆனா கதைக்கணும் என்ன?
பொம்பளை பிள்ளைகளோட வரீங்களா?
சரி,
மகன் துணியில படிக்கிறேன்னு இந்த கதைக்கிற குறை வேண்டாம்.
அதுதானே
ஆ, போட்டோ
மகன் ஜூனியில படிக்கிறாராம். அப்ப என்ன, நாங்க எல்லாருடையும் கதைக்கத்தானே வேணும். அடுத்தது ஒரு பெருசுண்டு ஃப்ரிட்ஜ்.
ஓ ஐட்டம்
சரி, யார் தந்திருப்பா?
அசோக் குடும்பம் அசோக் குடும்பம் தான்.
ஆ அசோக் குடும்பம் தான். நீங்க ரெண்டு பேரும் கதையுங்க. யார் தந்திருப்பினா? ஆ
ரெண்டுமே அசோகம் சேர்ந்து
செந்திலும் அசோக்கும் சேர்ந்து தந்திருப்பினா. அதுல ஒரு ஆள் தான் தந்தது. ஆ ரெண்டு பேரும் தான் தந்திருப்பாங்களோ?
ரெண்டுமே தான் இருப்பான்.
இல்லை. சரி, அப்ப நாங்க ஒரு ஃப்ரேம் ஒன்று இருக்குது, அதை பார்ப்போமே. அதுல யாருன்னு தெரியும்.
அசோக் குடும்பமும் சகோதரன்.
அசோக் குடும்பமும் சகோதரங்கள்.
நான் சொன்னதுதான் சரி.
சரி, உங்க அசோக் அவர்தான் இன்றைக்கு உங்களுக்கு புதுமண பூவிழா நடக்குதுன்னு சொல்லி தான் ஏதாவது செய்யணும்னு சொல்லி ஆசைப்பட்டு உங்களுக்கு செஞ்சிருக்கிறார். என்ன சொல்ல போறீங்களா அவருக்கு?
அண்ணா இல்லாத இடத்துல தம்பி இருந்து கிளியர் பண்ணியிருக்கானுங்க.
தம்பி இருந்து அதை செஞ்சிருக்கிறாரு. என்ன எப்பவும் அண்ணா இல்லையன்ற குறைய வந்து அவர் உங்களுக்கு தெரிய விட்டது இல்லை.
அண்ணாட ஆசை தான் இந்த வீடு கட்டணும் வந்து. ஆனா அவர் இல்லை, செத்துட்ட 2 வருஷம்.
ம் ஓகே, அதான்
அந்த இடத்தை இருந்து நிரப்பியிருக்கான் அண்ணா, அவன் கூட இருக்கணும்.
அதான் அந்த இடத்தை எப்பவுமே அவர் நிரப்புவார் என்றதை உங்களுக்கு உறுதி செய்கிறார். எப்பவுமே அடிக்கடி அதை நிரூபிப்பார் நினைக்கிறேன். அப்படியா? ஓகே, அடிக்கடி அதை நிரூபிப்பார். அன்பெனும் கல்லடிக்கி ஆசையெனும் கலவை பூசி இன்பமெனும் இல்லமாக்கி ஈடில்லா நேசத்துடன் உண்மை நெறி காத்து ஊர்மேட்ச் பேரெடுத்து எட்டு திக்கும் புகழ் பரப்பி ஐந்து பூதங்களும் சேர்ந்து வாழ்த்த ஒற்றுமையாய் பெருமை சேர்த்து ஓசையின்றி சாதனை படைத்து ஔவை மொழி கடைபிடித்து ஆனந்தமாய் வாழ்க. எண்ணம் போல உள்ளம் மகிழ்ந்திட, இல்லத்தில் மகிழ்ச்சி நிறைந்திட, எல்லா செல்வங்களும் பெற்றிட இந்த இனிய நன்னாளில் உங்கள் குடும்பமும் நீங்களும் எல்லா வளமும் நலமும் பெற்று மகிழ்ச்சி பொங்க இறைவனின் அருளோடு தித்திக்கும் இந்நாளில் பழையன கழிந்து புதியன புகுந்து இல்லத்தில் இன்பங்கள் மலர்ந்து மென்மேலும் உயர இனிய புதுமனை புகுவிழா நல்வாழ்த்துக்கள். இப்படிக்கு அசோக் குடும்பம். சரி, இதை விட வேற என்னமா? பக்கத்துல வந்து நில்லுங்க, செஞ்சு போட்டு தூரமா நின்னா பக்கத்துல வந்து நில்லுங்க. ஓகே, சரி, வேற என்ன சொல்ல போறீங்களா அவருக்கு?
இதே மாதிரி எப்பவும் அன்பா பாசமா இருக்கணும் நம்மளோட குடும்பம்.
இருக்கணும் என்ன, இதே போல எப்பவுமே நீங்க எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும்னு சொல்லி சந்தோஷமா வாழணும்னு சொல்லி நாங்க எங்களோட TND surprise சார்பாகவும் வாழ்த்துறோம். Okay, thank you.